அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் மிக மிக அற்புதமான ஒரு தினம். அதனால இந்த பதிவில் நாளைய தினம் புதன்கிழமை பதினேழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வரக்கூடிய ராமநவமியை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் முழுவதும் பார்க்க போகிறோம். இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்கனாலே நீங்கள் புண்ணியம் செய்தவர்கள் அப்படின்னு தான் நம் நம்ம சொல்லணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதில் மிக முக்கியமாக நாளைய தினம் பார்த்து வழிபடக்கூடிய ஒன்று இருக்கின்றது. ஸோ இன்னைக்கு நீங்கள் பார்க்கும் பொழுது அதை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து நாளைக்கு அவசியம் உங்களுக்கு பூஜை செய்ய நேரம் இல்லாட்டினா கூட நீங்கள் அதை பார்க்கணும். இப்போ வாங்க பதிவுக்குள்ளார போகலாம். திதிகளிலேயே நம்ம ரொம்ப வெறுத்து ஒதுக்கப்படுற திதி என்னன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமியும் நவமி திதியும் தான். இன்னும் ஒன்றும் நம்ம தெரிஞ்சுக்கணும், மதியால செய்ய முடியாததை திதி செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, திதிகளுக்கு அவ்வளவு சக்திகள் இருக்குது. நம்ம அதனால தான் இந்த காலத்துல ஒவ்வொரு திதியா ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு திதிக்கு என்ன சிறப்பு, அந்த நாள்ல நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத தினம்தோறும் பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில நாளைக்கு ராமர் பிறந்த நாளான ராம நவமி, அஷ்டமியும் நவமியும் எங்களை எல்லாம் வெறுத்து ஒதுக்குறாங்க, எங்களுக்கு எதுவுமே முக்கியத்துவம் இல்லை அப்படின்ட்டு பெருமாள் கிட்ட போய் வேண்டிக்கிட்டாங்களாம். பெருமாள் வந்து நீங்க கவலைப்படாதீங்க, கிருஷ்ணர் பிறந்த நாள் வந்து அஷ்டமியில பிறப்பாரு, கோகுலாஷ்டமி அப்படிங்கிறத எல்லாருமே கொண்டாடுவாங்க. அதை மாதிரி ராமர் நவமியில பிறப்பாரு, ராமநவமி அப்படிங்கிற அந்த நாளை அனைவரும் கொண்டாடுவாங்க, அதனால நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னாராம். ஸோ அதனாலதான் ராம நவமியில ராமர் வந்து அவதரித்துள்ளார். ஒரு மனிதன் எப்படி வாழணும் அப்படிங்கிறத மனிதனாய் வாழ்ந்து மற்றவர்களுக்கு உணர்த்தியவர் தான் ராமபிரான். ராமபிரான் அவதாரமே உலகத்திற்கெல்லாம் ஒரு பாடமாக அமைந்தது. ஒருத்தவங்க எப்படி வாழணும், தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிறதுக்கு ஏத்த ஏற்ப தந்தை என்ன சொன்னாரோ அந்த சொற்களுக்கு கட்டுப்படுவது, தாய்க்கு நல்ல மகனாக இருப்பது, உடன் பிறந்தவர்களோட ஒற்றுமையாக இருப்பது, சொன்ன சொல்லை காப்பாற்றுவது, வாக்கு தவறாமை அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய தர்மம். அந்த வாக்கு தவறாமை அப்படிங்கிறத அந்த காலத்திலேயே ராமபிரான் பின்பற்றியுள்ளார். அது போல ஏகபத்தினி விரதனாக ராமபிரான் இருந்துள்ளார். அவர் வந்து நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சார்னா அவருடைய கர்ம வினைகள் காரணமாக தான் அவர் கஷ்டங்கள் அனுபவித்தார். அதனால அந்த ராமபிரான நாளைய தினம் நம்ம வீடுகள்ல எளிய முறையில எப்படி வழிபாடு செய்வது, நாம் செய்ய வேண்டிய மூன்று முக்கிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல நான் உங்ககிட்ட பகிர்றேன். ரொம்ப எளிமையான விஷயங்கள். நாளைக்கு இதை நீங்க மூன்று விஷயங்களுமே நாளைக்கு நீங்க செய்யலாம். ரொம்ப ரொம்ப எளிமையானது. நாளைய தினம் நம்ம ராமரையும் அனுமாரையும் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக அவர்களுடைய அருள் நமக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வந்து சேரும்.
ஒரு இல் ஒரு சொல் ஒரு வில், இதுதாங்க ராமபிரானை உணர்த்தக்கூடிய ஒரு வாக்கியம். ஒரு மனைவி ஒரே ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை அதுல இருந்து தவற மாட்டாரு. அத மாதிரி ஒரு வில் வச்ச குறி தப்பாது. ஒரு அம்புலேயே அவர் என்ன குறி வைக்கிறாரோ அதனை வந்து வீழ்த்தி விடுவார். அதனால ராமரோட ஜாதகம் யார் வீட்டிலாம் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல என் கூட ஷேர் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப புண்ணியமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது ராமர் ஜாதகம். சில பேர் என்ன யோசிப்பாங்கன்னா, ராமர் படாத பாடுபட்டாரு, இவரோட ஜாதகத்தை நம்ம வீட்டில் வச்சு நம்மளும் குடும்பத்தை பிரிஞ்சு வாழ்க்கையில பல துன்பங்களை அனுபவிக்கணும், அதனால நம்மளுக்கு எதுக்கு வம்பு, இவர் ஜாதகத்தெல்லாம் வீட்டில் வைக்க வேண்டாம் அப்படின்னு யோசிப்பாங்க. அது அப்படி கிடையாதுங்கங்க. ராமரோட ஜாதகம் வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு அனைத்து விதமான தோஷங்களும் உங்களை விட்டு போயிடும். ஐஸ்வர்யங்கள், பல ஐஸ்வர்யங்கள் வந்து பெருகும். ஏன்னா அவ்வளவு அற்புதமான ஜாதகம் ராமரோட ஜாதகம். நான்கு கிரகங்கள் உச்சத்தில் இருந்துதான் அவர் வந்து அவரோட ஜாதகத்துல. அந்த ஜாதகத்தை நம்ம வந்து பார்த்து வழிபாடு செய்தாலே அவ்வளவு சுபிக்ஷங்கள் ஐஸ்வர்யங்கள் நம்ம வீட்டுல கிடைக்குமா. ஆஹ் அதனால நீங்க வந்து ராமரோட ஜாதகம் நீங்க வந்து கூகுளில் டவுன்லோட் பண்ணி கூட அதை பிரிண்ட் அவுட் எடுத்து மஞ்சள் குங்குமம் வச்சு உங்க பூஜை அறையில வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நிறைய இந்த பூஜா ஸ்டோர்ஸ்லேயே ராமர் ஜாதகம் லேமினேஷன் செஞ்சு விற்கிறாங்க. அதனால ராமர் ஜாதகத்தை வாய்ப்பு இருந்தா வாங்கி உங்க வீட்டுல வைத்து வழிபாடு செய்யுங்க. அவ்வளவு கோடி புண்ணியங்களை தரக்கூடியது. நீங்க மட்டும் இல்லாம உங்க பசங்களுக்கும் இதெல்லாம் சொல்லி கொடுங்க. இது வந்து ராமரோட ஜாதகம், ராமாயணத்தோட முக்கியமான தலைவர் தான் ராமர் அப்படிங்கிறத அதை சொல்லி கொடுங்க. இப்போ நாளைக்கு நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை காலையில தலை குளிச்சிடுங்க. இந்த மாதிரி ராமநவமிக்கு மாதவிடாய் காலங்களில் தீட்டு காலங்களில் இருக்கிறவங்க ராமநவமி வழிபாடு செய்ய முடியாது. நீங்கள் பூஜை ரூமுக்கு போகாமல் வெளியில இருந்தே ஓ ராமா அப்படிங்கிறத சொல்லிக்கலாம், இல்லை ராமஜெயம் அப்படிங்கிறத எழுதலாம். அதெல்லாம் ஒன்றும் தவறு கிடையாது. பூஜை ரூமுக்கு போய் நீங்கள் விளக்கெல்லாம் தான் ஏற்ற முடியாது. மற்றபடி வெளியில இருந்து அவருடைய நாமத்தை ஜபிப்பது அதெல்லாம் வந்து சாண்டிங்லாம் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். பூஜை ரூமை சுத்தம் பண்ணி ராமர் படம் இருந்ததுன்னா பொட்டு எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க, பூக்கள்லாம் வச்சு. அப்படி இல்லைன்னா பெருமாள் படத்துக்கே நீங்கள் பண்ணிக்கோங்க. ஏன்னா ராமர் பட்டாபிஷேகம் அவர் குடும்ப ச அந்த இதுவாக நிற்பார் இல்லையா, லக்ஷ்மணர் சீதாதேவி கீழே அனுமார் வணங்குற மாதிரி அந்த படம் இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா நீங்கள் பெருமாள் படத்துக்கே கூட இதை நீங்கள் செஞ்சுக்கலாம். முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு துளசி மாலையை அவர் படத்துக்கு போடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அல்லது துளசியால அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது நல்லது. துளசி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள். முடிந்தவர்கள் நாளை காலையில வாங்குங்க. அப்படி முடியாதுங்க, நாளை காலையில எங்களால் அலைய முடியாது அப்படிங்கிறவங்க இன்னைக்கே கூட நீங்க வாங்கி உங்களுடைய ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளை காலைல பயன்படுத்தலாம்.
முதல் முக்கியமான விஷயம் துளசி தாங்க. அதனால துளசியை நாளைக்கு நீங்க மறந்துடாதீங்க. இரண்டாவது முக்கியமான விஷயம், நாளைக்கு இன்னொரு அற்புதமான நாள் வசந்த நவராத்திரி நடந்துட்டு இருக்குது இல்லையா, அதோட நிறைவு நாள் நாளைய தினம். அதனால நீங்க இந்த ஒன்பது நாட்கள் வந்து அம்பாள் வழிபாடு, லலிதா திரிபுர சுந்தரி ராஜராஜேஸ்வரியோட வழிபாடு செய்யலைன்னா கூட நாளைக்கு நீங்க ஏதாவது சிறப்பான நெய்வேத்தியம் வச்சு நீங்க அம்பாளை வழிபாடு செய்வது நல்லது. நாளைக்கு இந்த ராமநவமிக்கு நீங்க வைக்க வேண்டிய முக்கியமான நெய்வேத்தியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் மோர் மற்றும் பானகம். இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று வச்சு நீங்க வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. நாளை முழு தினமும் நீங்க செய்யலாம். காலையிலையா மாலையிலையா அப்படின்லாம் நீங்க குழப்பிக்க வேண்டாம். உங்களுக்கு எப்போ சௌகரியமோ அந்த நேரத்துல செய்யலாம். அல்லது சர்க்கரை பொங்கல் அப்படிங்கிறத வச்சு நீங்க நெய்வேத்தியமாக வைத்து வழிபடுவது அப்படிங்கிறது நல்லது. இது மட்டும் நீங்க செஞ்சீங்கனாலே போதும். அதை மாதிரி நீங்க கோவிலுக்கு போக நேர்ந்தால் அங்க ராமருக்கு துளசி மாலை, அனுமருக்கு வடை மாலை சாத்துவதற்கு நீங்க ஏற்கனவே பணம் கட்டியிருக்கும் பட்சத்தில் நீங்க அதனையும் நிறைவேற்றலாம். ஸோ பானகம், நீர்மோர் இது ரெண்டு நாளைக்கு நீங்க நெய்வேத்தியமாக வைப்பது இந்த வெயிலுக்கு ஏற்ற நெய்வேத்தியமாக இதை நீங்க வைக்கலாம். அடுத்து மூன்றாவது நாளை முழுவதும் ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிறத நீங்க உச்சரிக்கலாம். அல்லது நூத்தி எட்டு முறை நீங்க எழுதி அதை மாலையாக கட்டி அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போய் நீங்க மாலையாக சாத்துவதும் ரொம்ப நல்லது. இல்லை நான் நோட்டு வச்சிருக்கிறேன் அப்படின்னா அந்த நோட்லேயும் நீங்க ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிறத எழுதலாம். இதெல்லாம் நீங்க செய்யும்பொழுது உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாங்கன்னா அவங்க ஒன்று சேர்வார்கள். குழந்தை பாக்கியம், திருமண தடையெல்லாம் நீங்கும். நல்ல சுபிக்ஷம், ஐஸ்வர்யம் எல்லாமே ஏற்படும். பணத்துக்கான வறுமை, அந்த பஞ்சம், வறுமை, கஷ்டம் இது எல்லாமே நீங்கிட்டு நல்ல வந்து ஒரு செல்வ செழிப்பான நிலை வந்து உங்களுக்கு ஏற்படும். அதனால நாளைக்கு எல் அனைவரும் ராமர் ஜாதகத்தை வந்து பாருங்க. ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிறத முடிஞ்ச வரை உச்சரிங்க. நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே ஸ்ரீ ராமஜெயம் உச்சரிக்கலாம். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்மளுடைய சேனலை மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கீழே ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும், அதை எனேபிள் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.